அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். தமிழர்களின் பண்டிகையான பொங்கல் திருநாளான பொங்கல் பண்டிகையை 4 நாட்கள் விழாவாக கொண்டாடுகிறோமே தவிர ஒவ்வொரு நாளும் பண்டிகைக்குரிய சிறப்பு என்ன என்பது பற்றி பலருக்குமே முழுவதுமாக தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்காதுங்க. அப்படி தெரிந்திருந்தாலும் இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பாருங்க. அதிலும் நிறைவு நாளான இன்று தினம் காணும் பொங்கல் எதற்காக கொண்டாடப்படுகிறோம், இந்த நாளில் நாம என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பலருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்காதுங்க. இந்த தை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய அருமையான மிகவும் ஒரு சிறப்பான பொங்கல் பண்டிகை என்பது வெறும் விடுமுறை நாட்கள் மட்டும் கிடையாதுங்க. நம்முடைய பாரம்பரிய கலாச்சாரம், உறவுகளிடையே ஒற்றுமை, அன்பு ஆகியவற்றை வளர்த்தும் பலப்படுத்தும் பண்டிகையாகவே நம்ம சிறப்பாக சொல்லப்படுகின்றது. இதற்கு மிகவும் ஏற்ற சிறப்பு வாய்ந்த நாள் என்று சொன்னால் இன்றைய தினம் காணும் பொங்கல் தினமாகும். இதை வந்துட்டு பாரம்பரிய முறைப்படி எப்படி கொண்டாட வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சு கொள்ளலாம். இப்படி நம்ம தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகையான பொங்கல் பண்டிகை 4 நாட்கள் பண்டிகையாக கொண்டாடப்படுவது வழக்கம்தான். போகி பண்டிகையுடன் தொடங்கப்பட்ட இந்த பண்டிகையின் 4ஆம் நாளில் நிறைவாக கொண்டாடப்படும் இந்த திருநாள் தான் காணும் பொங்கல். அது இன்றைய தினம் வியாழக்கிழமையோடு மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளோடு அமைந்திருக்கின்றது. தமிழகத்தில் மிகவும் சிறப்புக்குரியதாக காணப்படும் காணும் பொங்கல் கொண்டாடப்படுவது வழக்கம்ங்க. இந்த ஆண்டும் காணும் பொங்கல் திருவள்ளுவர் தினத்துடன் இணைந்து வருவதால் தெய்வ புலவரான திருவள்ளுவருக்கும் மரியாதை செலுத்தும் தினமாகவே அமைந்துள்ளதுங்க. காணும் பொங்கல் என்றாலே குடும்பத்தினர்கள், உறவினர்கள், நண்பர்கள் ஆகியோருடனும் ஜாலியாக பொது இடம் ஒன்றிற்கு சென்று ஜாலியாக சுற்றிவிட்டு வருவதுதான் என்றாகிவிட்டது. ஆனாலும் சென்னை போன்ற பெருநகரங்களில் உள்ளவர்கள் கடற்கரை, மால், தியேட்டர், சுற்றுலா தலங்கள் ஆகியவற்றிற்கு சென்று ஜாலியாக பொழுதை கழித்து விட்டு வருவார்கள். ஆனா அதுவே கிராமங்களில் வீட்டில் பலவிதமான உணவுகளை சமைத்து எடுத்துக்கொண்டு ஆற்றங்கரைக்கு எடுத்து சென்று அங்கு உள்ள நீர்நிலைகளை வழிபட்டு நண்பர்கள், உறவினர்களுடன் உணவுகளை பகிர்ந்து விளையாடி மகிழ்ந்து காணும் பொங்கலை மகிழ்ச்சியாக கொண்டாடி மகிழ்வார்கள். காணும் பொங்கல் இந்த ஆண்டு ஜனவரி 16ஆம் தேதி வியாழக்கிழமை இன்றைய தினம் அமைந்துள்ளதுங்க. காணும் பொங்கல் கொண்டாட ஏற்ற நேரம் என்று சொன்னால் அது காலை 9:03 சொல்லப்பட்டுள்ளதுங்க. இந்த காணும் பொங்கல் என்பது ஒற்றுமையை, அன்பை பெருக்க செய்வதற்கான பண்டிகையாகவும் உறவை பலப்படுத்துவதற்கான பண்டிகையாகவுமே கொண்டாடப்படுகின்றதுங்க. காணும் பொங்கல் என்று வீடுகளில் வண்ணமிகு அழகான கோலங்களால் அலங்கரிக்க வேண்டும். இந்த நாளில் சூரிய பகவானை வணங்க வேண்டுங்க. சர்க்கரை பொங்கல் படைத்தோ அல்லது சூரியனுக்குரிய தானியமான கோதுமையால் செய்யப்பட்ட இனிப்புகளை நைவேத்தியமாக படைத்து வழிபடலாம். அதோடு அன்பானவர்களை சந்தித்து வாழ்த்துக்களையும் பரிசுகளையுமே பகிர்ந்து நம்முடைய உறவுகளை பலப்படுத்தி கொள்வது ரொம்பவும் சிறப்பாக இருக்குங்க. இந்த தினத்தில் காணும் பொங்கல் என்பது நண்பர்கள், குடும்பங்கள், உறவுகள் ஒன்று கூடும் ஒற்றுமை தினம் மட்டுமல்ல, வட மாநிலங்களில் கொண்டாடப்படும் ரக்ஷாபந்தன், பாய்துஜ் ஆகிய பண்டிகைகளுக்கும் இணையான சகோதரத்துவத்தை உணர்த்துவதற்கான பண்டிகையாகுங்க. காணும் பொங்கல் நாளில் திருமணமாகி கணவர் வீட்டிற்கு சென்ற பெண்கள் தாய் வீட்டிற்கு கணவருடன் வந்து செல்வதற்கான தான் பாரம்பரிய காணும் பொங்கல் கொண்டாடப்படும் வழக்கம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதுங்க. இந்த நாளில் பெண்கள் தங்களின் பிறந்த வீடும் உடன் பிறந்தவர்களும் செல்வ வளத்துடன் நன்றாக இருக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டு பறவைகளுக்கு உணவளிப்பாங்க. திருமணமாகாத பெண்கள் ஒன்றாக கூடி கும்மிப்பாட்டு பாடி நடனம் ஆடுவாங்க. விரைவில் திருமணமாக வேண்டும் என்பதற்காக கன்னி பெண்கள் இப்படி நடனமாடி வழிபடுவதுதான் இந்த காணும் பொங்கல்ங்க. நம்ம தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரா போன்ற தென் மாநிலங்களிலுமே காணும் பொங்கல் சிறப்பாக கொண்டாடப்படுங்க. இந்த நாளில் காளைகளை வழிபட்டு உறவினர்களை அழைத்து விருந்து படைத்து மகிழ்வாங்க. மகர சங்கராந்தி விரதத்தின் நிறைவு நாளாகவும் காணும் பொங்கல் கொண்டாடப்படுகின்றது. செல்வ வளம், ஆரோக்கியம், மகிழ்ச்சி ஆகியவை பெருக வேண்டும் அனைவரும் ஒன்று சேர்ந்து வேண்டிக் கொள்வாங்க. அனைவருடனும் சேர்ந்து இந்த நாளை கொண்டாடினால் இந்த ஆண்டு முழுவதும் செல்வ வளம் நிறைந்ததாக, மங்களகரமானதாக இருக்கும் என்பது நமது நம்பிக்கைங்க. நண்பர்களே, நம்ம பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கும் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம பதிவில் வரும் ஒவ்வொரு நாளும் உள்ள நல்ல நல்ல தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வருங்க. நீங்களும் அதை பார்த்து பயன்பெறலாம். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.